அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் திருவண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றப்பட்ட பிறகு நாம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த தீபம் ஏற்றிய பிறகு சிவபெருமான் ஜோதி வடிவமாக கிட்டத்தட்ட ஒரு 11 நாட்கள் மலையில் காட்சி தருவார் அப்படின்னு சொல்லப்படுது. இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றிய பிறகுதான் வீட்டில் தீபம் ஏற்ற வேண்டுமா, அல்லது திருவண்ணாமலை தீபத்திற்கு முன்னாடியே வீட்டில் தீபம் ஏற்றலாமா? இந்த குழப்பம் பொதுமக்களுக்கு நிச்சயமாக இருக்கும். அதற்கு சிறப்பான காரணமும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கார்த்திகை மாதம் என்றாலே விசேஷம் சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம். அதுவும் கார்த்திகை மாதத்தில் திருவண்ணாமலையில் உள்ள அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் மகாதீபம் ஏற்றப்படும். இந்த திருக்கோவிலில் மகாதீபத்தை காண்பதற்கு பல்வேறு பகுதிகளில் உள்ள பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு மகா தீபத்தை கண்குளிர கண்டு மகிழ்ந்து சுவாமி தரிசனம் செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றிய பிறகு சிலர் வீடுகளில் இருந்தபடியே கார்த்திகை தீபத்தை கண்டு சாமி தரிசனம் செய்வாங்க. அந்த வகையில் பொதுமக்களுக்கு தீபத்தை ஏற்ற வேண்டும் என்ற குழப்பம் இருக்கும். திருவண்ணாமலை தீபம் ஏற்றிய பிறகு வீட்டில் தீபம் ஏற்றலாமா, அல்லது திருவண்ணாமலை தீபம் ஏற்றுவதற்கு முன்னதாக வீட்டில் தீபம் ஏற்றலாமா என்ற குழப்பம் பலர் மத்தியில் பேசப்படுவது உண்டு அப்படின்னே சொல்லலாம். பொதுமக்கள் எப்பவுமே மாலை நேரத்தில் விளக்கு ஏற்றுவது வழக்கமாக கொண்டு வருது. நகர்ப்புறங்களில் உள்ளவர்கள் அதனை வழக்கமாக கொண்டு வருவதில்லை. அதற்காக கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி முதல் கார்த்திகை தீபம் வரை இரவு நேரத்தில் விளக்கேற்றி வழிபடுவாங்க. ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணுமா? டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக இப்பிறப்பிலும் எப்பிறப்பிலும் முப்பிறப்பிலும் செய்த அனைத்து பாவங்களும் தொலைந்து தீர்க்கமான புண்ணியம் பெறுவாங்க. மேலும் திருவண்ணாமலை மகா தீபத்தை காண்பது கோடி புண்ணியம். அது மட்டுமல்ல, 5 முக்கிய தலங்களில் சமமான திருவண்ணாமலை உள்ளதால் அங்கு ஏற்றப்படும் மகா தீபத்திற்கு அத்தனை விசேஷம் இருக்கிறது. பொதுமக்கள் முடிந்த அளவிற்கு திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் மகா தீபத்திற்கு பிறகு வீட்டில் தீபம் ஏற்றி வழிபட்டால் சிறப்பு என சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த தீப ஒளியில் சிவபெருமான் காட்சி தருவார். பக்தர்கள் அனைவருமே அண்ணாமலைக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிக்கொண்டு நம்முடைய வீட்டிலும் தீபம் ஏற்றி சிவபெருமானை வழிபட்டு வருவது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு பரிகாரமாக தான் இந்த பரிகாரம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இறைவன் ஜோதி வடிவானவன், அவனுடன் நம்ம இரண்டர கலப்பதால் நம்முடைய முன்வினை பாவங்கள், பிறப்பு சுழற்சி என அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக திரு கார்த்திகை அன்று திருவண்ணாமலையில் ஜோதி ஏறியவுடன் அனைத்து வீடுகளிலும் விளக்கு ஏற்றுவது சிறப்பு என்றும், வீடுகளில் எத்தனை தீபம் ஏற்றினால் சிறப்பு அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். திரு கார்த்திகைக்கு விளக்கு ஏற்றும் வகையில் பெரும்பாலானோர் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வாசல் வரை வைப்பாங்க.
அவ்வாறு செய்யாமல் அன்று வாசலில் இருந்து விளக்கு ஏற்றிய பின்பு பூஜை அறையில் விளக்கு ஏற்றப்பட வேண்டும். மாலை 5:30 மணியில இருந்து இரவு 7 மணிக்குள் நம்ம விளக்கு ஏற்றுவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் முதல்ல வீட்டு வாசலில் கோலமிட்டு 5 விளக்குகளை ஏற்ற வேண்டும். பிறகு முற்றத்திலும் 4 விளக்குகள் ஏற்ற வேண்டும். திண்ணையில் 4 விளக்குகள், மாடக்குழியில் 2 விளக்குகள் ஏற்ற வேண்டும். நிலைப்படியில் 2 விளக்குகள் ஏற்ற வேண்டும். நடையில் 2 விளக்கு, சமையல் கூடத்தில் 1 விளக்கு, வீட்டின் முற்புறத்தில் நாம் 4 விளக்குகள், சாமி படத்துக்கு கீழே 2 விளக்குகள், வெளியே யமதீபம் என மொத்தம் 27 விளக்குகள் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. 27 நட்சத்திரங்களுக்கு உரியது என்பதால் 27 விளக்குகள் ஏற்றி வழிபட்டு வந்தோம்னா நம்முடைய முன்வினை பாவங்கள் அனைத்துமே தீரக்கூடிய ஒன்றாக சொல்லப்படுது. இதனால் இப்படி தீபம் ஏற்றி வழிபடுவது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் 7.5 உயரமுள்ள செப்பு கொப்பரையில் 3 டன் பசுனை, 1000 மீட்டர் காடா துணி திரி, 2 கிலோ கற்பூரமிட்டு தீபம் ஏற்றினாங்க. இந்த தீபத்தின் ஒளியானது சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் இருப்பவர்களுமே கண்டு தரிசிக்கும் வகையில் வெளிச்சத்துடன் இருக்கிறது. இறைவன் ஜோதி வடிவானவன், அவனுடன் நாம் இரண்டட கலப்பதால நமது முன்வினை பாவங்கள், கர்ம வினைகள், பிறப்பு இறப்பு சுழற்சி என அனைத்தும் நீங்குவதே இந்த கார்த்திகை தீபம் ஏற்றுவதின் தத்துவம் அப்படின்னு சொல்லலாம். திருவண்ணாமலை வந்து அருணாச்சலேஸ்வரர் அன்னை உமையும் வழிபட்டால் மன துயரங்கள் நீங்கும். திருமண வரம், குழந்தை வரம், வியாபார விருத்தி, பதவி உயர்வு, வேலை வாய்ப்பு, சுய தொழில் வாய்ப்பு என எந்த வேண்டுதல் என்றாலுமே இந்த தலம் வந்து ஈசனை வழிபட்டால் நிச்சயம் நிறைவேறும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. நீண்ட நாள் நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள், பிரிந்து வாழும் தம்பதிகள், குடும்ப பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள், மன உளைச்சல் போன்ற அனைத்து பிரச்சனைகளும் போக்கக்கூடிய தலமாக இருக்கு. அத்தோடு பிறவி சுழற்சியில இருந்து விடுதலை அளித்து முக்தியை தருகிறது. இறைவன் அண்ணாமலையார வேண்டிக் கொள்வோர் தங்களுடன் நேர்த்தி கடனாக முடி காணிக்கை செலுத்துறாங்க. குழந்தை வரம் வேண்டுவோர் தொட்டில் கட்டுறாங்க. இறந்தவர்களுக்கு மோட்ச தீபம் ஏற்றப்படுது. தோல பாரதத்தில் தானியங்கள், நாணயம், பழங்கள், காய்கறிகள், வெல்லம் ஆகியவற்றை எடைக்கு எடை காணிக்கையாக செலுத்துறாங்க. சுவாமிக்கு நல்லெண்ணெய், மஞ்சள் பொடி, மாப்பொடி, பால், தயிர், பழ வகைகள், கரும்பு சாறு, தேன், இளநீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர், திருநீர் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்யப்படுது. அது மட்டும் இல்லாமல் தூய வஸ்திரம் சாத்துறாங்க. சுவாமிக்கு வேட்டியும் அம்பாளுக்கு மஞ்சள் பொடி அபிஷேகம் செய்து புடவையும் சாத்துறாங்க அப்படின்னு சொல்லலாம். திருவண்ணாமலையில் கிரிவலம் மேற்கொள்வதால் ஏற்படக்கூடிய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பொதுவாக திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா 10 நாள் கோலாகலமாக கொண்டாடப்படும். அது மட்டும் இல்லாமல் இதைத் தொடர்ந்து அதிகாலை 4 மணி அளவில் கோவில் மூலவர் சன்னதியில் உள்ள அர்த்த மண்டபத்தில் பரணி தீபம் ஏற்றப்பட்டது. அர்த்த மண்டபத்தில் யாகம் வளர்த்து அதிலிருந்து பரணி தீபத்தை சிவாச்சாரியார்கள் ஏற்றிருக்காங்க. பரணி தீப சன்னதியில இருந்து கொண்டு செல்லப்பட்ட வைகுண்ட வாசல் வழியாக மகா தீபமலைக்கு காட்டப்பட்டது. பிறகு பஞ்சபூதங்களை குறிக்கும் வகையில் பரணி தீபம் மூலம் 5 விளக்குகளில் தீபம் ஏற்றப்பட்டது. ஒவ்வொரு சன்னதியாக கொண்டு செல்லப்பட்டு அங்கு தீபம் ஏற்றப்பட்டது. மூலவர் சன்னதி வழியாக உண்ணாமலை அம்மன் சன்னதி எடுத்து செல்லப்பட்டது. அப்போது அங்கு திரண்டிருந்த பக்தர்கள் அண்ணாமலைக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிக்கொண்டு கோஷம் எழுப்பியிருக்காங்க. விண்ணை திற எழுப்பியிருக்கு இந்த கோஷம் அப்படின்னே சொல்லலாம். அதைத் தொடர்ந்து இப்பொழுது மகாதீபம் மலை உச்சியில வெகு விமர்சையாக ஏற்றப்பட்டது. கோவில் வளாகத்தில் சரியாக 6 மணிக்கு அர்த்தநாரீஸ்வரர் தனி வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தந்திருக்காரு. அதே நேரத்தில் மலை உச்சியில மகாதீபமும் ஏற்றப்பட்டது. சிவபெருமானை வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னே சொல்லலாம். அண்ணாமலையாரை வழிபட்டு வருவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மட்டுமல்ல, தொழில் வியாபாரம் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளும் இருந்தும் நமக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. பொதுவாக காசியில் இறந்தால் முக்தி, திருவாரூரில் பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி கிடைக்கும். நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஒரு தலமாக தான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் இருக்குது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலை நினைத்து நாம் வீட்டிலேயே தீபம் ஏற்று அண்ணாமலைக்கு அரோகரா என்று சொல்வதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக குறிப்பிடப்படுது. தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 233வது தேவார தலமாக இருக்குது. அம்மனின் 51 சக்தி பீடங்களில் இது அருண சக்தி பீடமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். படைக்கும் கடவுளான பிரம்மாவுக்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் தங்களில் யார் உயர்ந்தவர்கள் என வாக்குவாதம் ஏற்பட்டது. இதை அறிந்த சிவபெருமான் அவர்கள் முன்பு ஜோதி வடிவில் தோன்றியிருக்காரு. இருவருமே சிவனிடம் முடிட்டிருக்காங்க. அப்போது சிவன் யார் தனது அடிமுடியை கண்டு வருகிறீர்களோ அவர்களே உயர்ந்தவர்கள் என கூறியிருக்காரு. விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமிக்குள் சென்றிருக்காரு. அது போய்கொண்டே இருந்தது. திரும்பி வந்து சிவனிடம் தன்னால் கண்டறிய முடியவில்லை என்பதை ஒப்புக்கொண்டிருக்காங்க. பிரம்மா அன்ன பறவையாக உருவெடுத்து சிவபெருமானின் முடியை கண்டு வர கிளம்பியிருக்காரு. அவரால் காண முடியவில்லை. சிவபெருமானே முழு முதல் கடவுள் என்பதை உணர்ந்து கொண்டிருக்காங்க.
இந்த கோவிலில் பிரம்மோற்சவம், ஆனி மாத பிரம்மோற்சவம், மாசி மக தீர்த்தவாரி, கார்த்திகை தீபம், பரணி தீபம், மகாதீபம், பங்குனி உத்திரம், திருக்கல்யாண உற்சவம் ஆகிய திருவிழாக்கள் ஆண்டுதோறும் நடைபெறும். வருடத்தின் எல்லா மாதங்களிலுமே ஏதாவது ஒரு திருவிழா இந்த தலத்தில் நடந்து கொண்டு இருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். சிவன் கோவில் அனைத்திலுமே சிறப்பு வழிபாடு திங்கக்கிழமையாக இருக்கும். சோமவாரம், சோம பிரதட்சணம் போன்றவற்றின் மூலம் இந்த உண்மையை நம்மால் அறிந்து கொள்ளலாம். ஆனால் திருவண்ணாமலை அக்னிமலை, அக்னிக்குரிய நாள் செவ்வாய்க்கிழமை, அக்னிக்குரிய கிரகம் அங்காரகன். ஆகவே இந்த கோவிலில் மட்டுமே சிவபெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை அன்றுதான் விசேஷ வழிபாடுகள் நடக்கிறதாக சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.